சில நேரங்கள் ஏன் அழுகிறோனே தெரியாத அழுவோம் இல்ல? ஏன்னா வேதனையின் உச்ச கட்டம் தான் கண்ணீராய் வெளிப்படுகிறது. ஆமே. அப்போ தேவனுக்கு புரிந்த ஒரு மொழி கண்ணீர். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமென். உலக மனிதர்களுக்கு அதனுடைய அர்த்தம் புரியாது. உலக மனிதர்கள் நம்முடைய வேதனைகளை புரிந்து கொள்ள முடியாது. உலகத்தில் இருக்கிற மனிதர்கள்னால அதற்கு விடுதலை கொடுக்க முடியாது, ஒரு பதில் கொடுக்க முடியாது. ஆனால் நம்ம ஆராதிக்கிற தேவனால் அந்த கண்ணீரின் மொழியை புரிந்து கொள்ள முடியும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? ஹல்லேலூயா. அந்த கஷ்டங்களை நம் தேவனால் புரிந்து கொள்ள முடியும். கண்ணீரோடு கடந்து வந்தாயோ தேவ பிள்ளையே, உங்க பிரச்சனைக்கு முடிவே இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? உங்க போராட்டங்களுக்கு முடிவே இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? மனுஷனை தேடி போனா அப்பத்துக்கு ஆறுதல் கிடைக்கும், ஆனா நிரந்தர தீர்வை கொடுக்கிற தேவாதி தேவன். மனுஷனை நம்பாதீங்க, மனுஷன் முன்னாடி அழாதீங்க. ஹல்லேலூயா. உங்க பிரச்சனைகளை மனுஷங்கிட்ட சொல்லாதீங்க. ஆமென். நம்முடைய கண்ணீரை புரிந்து கொள்ளுகிற ஒரு ஆண்டவர் கர்த்தர் மாத்திரம் என்பதை மறந்து போகாதிருங்கள். ஹல்லேலூயா. ஆமென். ஒருவேளை பிள்ளைகளை குறித்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரவே முடியலையே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம். உங்க கணவரை குறித்து ஒரு பெரிய மாற்றத்தை நான் அவருக்குள்ள பார்க்கிறேன், ஆனா அந்த மாற்றமே வரலையேன்னு கண்ணீர் வடிக்கலாம். உங்க பிள்ளைகளுக்குள்ள ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறீங்க, இதுவரைக்கும் ஒரு மாற்றத்தை என்னால பார்க்க முடியலன்னு கண்ணீர் வடிக்கலாம். தேவ பிள்ளையே, அந்த கண்ணீரை புரிந்து கொள்ளுகிற ஆண்டவர் தான். தேவ பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும்போது கண்ணீர் இல்லாம ஒரு வாழ்க்கை இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஆமே. கண்ணீரே நான் விட்டதில்லை அப்படின்னு யாராவது சொல்றவங்க கையை உயர்த்த முடியுமா? நான் எதுக்குமே அழுததில்லை, எதுக்குமே கவலைப்பட்டதில்லை, எதுக்குமே நான் வந்து கண்ணீர் வடிச்சதில்லைன்னு யாராவது ஒருவர் சொல்ல முடியுமா? முடியாது. ஆமே. அப்ப எல்லாருடைய வாழ்க்கையிலும் கண்ணீர் இருக்கிறது. ஆமேன். பாருங்க, நேற்றையிலிருந்து இந்த செய்திக்காக நான் ரொம்ப போராடின ஆண்டவர் சமூகத்தில், அப்பா எத்தனையோ மக்களுடைய வாழ்க்கையில கண்ணீர் இருக்குப்பா. ஆமே. இது தீர்க்கவே முடியாது இந்த பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வேதனைப்படுகிற நேரங்கள் வருகிறது. கண்ணீர் அப்படின்றது ஏதோ ஒரு நாள்ல முடிஞ்சு விடுகிற காரியம் அல்ல. சில பிரச்சனை ஒரு நாள்ல முடிகிற பிரச்சனை அல்ல, மாத கணக்குல சில விஷயங்களுக்காக கண்ணீர் வடிக்கிறோம் அல்ல. சில காரியங்களுக்காக வருட கணக்காக கண்ணீர் வடிக்கிறோம். ஆமே. அப்போ தேவ பிள்ளையே, இந்த கண்ணீருக்கெல்லாம் பதில் யார் தெரியுங்களா? ஆண்டவர் ஒருவர் மாத்திரமே. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? கரங்களை தட்டி என் கண்ணீருக்கு பதில் நீங்க தான்ப்பா. ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த இன்னைக்கு ஏசப்பா உங்க கண்ணீர்கள் எல்லாம் துடைத்து உங்களை ஆறுதல் படுத்தும்படியாக ஆவியானவர் இந்த ஜெப ஆலயத்திலே உலாவி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? என் கண்ணீரை துடைக்கும்படி, உங்க கண்ணீரை துடைக்கும்படி உங்கள் அருகிலே இயேசு உலாவி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க ஒரு பெரிய கைத்தட்டு ஏசப்பாவுக்கு கொடுத்துடலாமே. நன்றி ஆவியானவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஹல்லேலூயா. Thank you அப்பா, thank you Jesus. ஆமென். ஒரு மருத்துவர்கிட்ட உங்க கஷ்டங்களை போய் நீங்க சொல்லும்போது மருத்துவர் அனுதாபப்படுவாரே தவிர அழமாட்டார் இல்ல. ஆனா ஏசப்பா அப்படி இல்லைங்க. உங்க பிரச்சனைகளை போய் சொல்லும்போது, உங்க போராட்டங்களை அவர்கிட்ட போய் பகிர்ந்து கொள்ளும்போது, அவர் அதற்காக அழுகிறவர், நம்ம கூட சேர்ந்து அழுகிறவர் மாத்திரம் அல்ல, அதற்கான தீர்வை கொடுக்கிற ஒரு நல்ல தகப்பனை நாம் ஆராதிக்கிறோம். எத்தனை பேர் உணர்றீங்க? ஹல்லேலூயா, ஆமென். இந்த உலகம் நமக்கு கூண்டை கொடுக்கும். உலகம் எதை கொடுக்கும்? கூண்டு. கூண்டுன்னா என்னங்க? அடைக்கப்பட்டிருக்கிற நிலைமையை தான் இந்த உலகம் கொடுக்கும். ஆனால் நாம் ஆராதிக்கிற தேவனோ கூட்டை கொடுக்கிறவர். கூடுக்கும் கூண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு. எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? கூண்டுன்றது நம்ம அடைக்கப்பட்ட நிலைமையிலேயே இருக்க வேண்டும் என்று சத்துரு நினைப்பது. கூடு என்பது என் பிள்ளை பாதுகாப்பாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைப்பதுதான் கூடு. ஹல்லேலூயா. எத்தனை பேர் உணர்றீங்க? அப்பா நல்ல தகப்பனாய் நல்ல தாயாய் என் வாழ்க்கையில் நீர் இடைப்பட்டு, ஆமென், அடைக்கப்பட்டிருந்த நேரங்களில் எல்லாம் விடுதலையை கொடுத்து இந்த கூட்டை போல் இருக்கிற இந்த தேவாலயத்திலே வந்து உம்மை ஆராதிக்க ஒரு கிருபை கொடுத்தீங்களே ஏசப்பா, உமக்கு கோடி நன்றி. இந்த உலகம் நமக்கு கூண்டை கொடுத்தது, ஆனால் இயேசுவோ எனக்கு கூடை கொடுத்தார். எதற்காக? நான் நான் சமாதானமாய் சந்தோஷமாய் வாழ்வதற்கு அப்பன் இயேசு நமக்கு உதவி செய்கிறார். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தர் நல்லவர். பாருங்க, உலகத்தில் இருக்கிற மனிதர்கள் நம்முடைய கண்ணீர்களை பலவிதமாக புரிந்து கொள்ளலாம். ஆமென். ஒரு தேவ மனிதர் இப்படி சொல்லுகிறார், என்னுடைய கண்ணீர் சிலருக்கு பாரம், என்னுடைய கண்ணீர் எதிரிகளுக்கு ஏளனம், என் கண்ணீர் என் தேவனுக்கு சேமிப்பு. எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? ஹல்லேலூயா. என்னுடைய கண்ணீர் சிலருக்கு பாரமாக தெரியலாம், சிலருக்கு ஏளனமாக தெரியலாம், ஆனால் என்னுடைய கண்ணீர் என் தேவனுடைய கணக்கில் சேமிப்பாக இருக்கிறது. ஹல்லேலூயா. ஆகவே கர்த்தருடைய பிள்ளையே, சங்கீதக்காரன் சொல்லும்போது சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் எட்டாம் வசனத்துல படிக்கிறோம்.
என் அலைச்சல்களை தேவரீர் எண்ணியிருக்கிறீர். என் கண்ணீரை உம்முடைய துருத்தியில் வையும், அவைகள் உம்முடைய கணக்கில் அல்லவோ இருக்கிறது.
ஹல்லேலூயா. என் அலைச்சல்களை எண்ணி இருக்கிறீர். ஆமென். சங்கீத புத்தகம் வந்து ஒரு அழகான புத்தகங்க. பைபிளே, ஹோல் பைபிளே அழகான புத்தகம் தான். அதுல சங்கீதம் வந்து நம்ம கஷ்டமா இருக்கிற நேரங்கள்ல, துன்பப்படுகிற நேரங்கள்ல நீங்க எடுத்து அந்த வார்த்தைகளை படிச்சு பார்த்தீங்கன்னா உங்க பிரச்சனையும் அந்த பிரச்சனையும் ஒரே மாதிரி இருக்கும். ஆமே. ஆனா அந்த அந்த வசனங்களுக்குள்ளே தீர்வுகளும் அடங்குவதை நம்மளால உணர்ந்து கொள்ள முடியும். இந்த சங்கீத பகுதியை ஐந்து பாகங்களாக பிரிக்கிறார்கள். பார்த்தீங்கன்னா முதல் பாகம் அப்படின்னு சொல்லும்போது சங்கீதம் ஒன்றாம் சங்கீதத்திலிருந்து நாற்பத்தி ஓராம் சங்கீதம் வரைக்கும் ஒரு பகுதி, நாற்பத்தி ரெண்டாம் சங்கீதத்திலிருந்து எழுபத்தி ரெண்டாம் சங்கீதம் வரைக்கும் ஒரு பகுதி, எழுபத்தி மூன்றிலிருந்து எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் வரைக்கும் ஒரு பகுதி, தொண்ணூறாம் சங்கீதத்திலிருந்து நூற்றி ஆறாம் சங்கீதம் வரைக்கும் ஒரு பகுதி, நூற்றி ஏழிலிருந்து நூற்றி ஐம்பது சங்கீதம் வரைக்கும் ஒரு பகுதி. இந்த நூற்றி ஐம்பது சங்கீதங்களையும் தொகுத்தவர் எஸ்ரா என்று தேவ பக்தர்கள் சொல்லுகிறார்கள். சோ இந்த சங்கீதத்தினுடைய நான் சொல்லப்பட்ட ஒன்றிலிருந்து நாற்பத்தி ஓரு சங்கீதங்களுடைய முடிவுல ஆமேன் ஆமேன் என்று முடியும் அல்லது அல்லேலூயா என்று முடியும். எத்தனை பேர் இந்த வார்த்தை இன்றைக்கு புதிதாக இருக்கிறது? நான் அதை படித்த போது ஆச்சரியப்பட்டேன். அதை மாத்திரம் நம்ம படிக்கலாம். சங்கீதம் நாற்பத்தி ஓராம் சங்கீதத்தின் கடைசி வசனத்துல பாருங்க.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர்.
ம் ம்
ஆமென், ஆமென்.
அல்லேலூயா. என்னன்னு முடியுதுங்க? ஆமேன் ஆமேன் என்று முடிகிறது. எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் பாருங்க, கடைசி வசனம் எண்பத்தி ஒன்பது கடைசி
கர்த்தருக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆமென், ஆமென்.
என்னன்னு முடியுதுங்க? ஆமேன் ஆமேன். அதுக்கு முன்னாடி எழுபத்தி ரெண்டு, சாரி ரெண்டாவது பகுதி எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு பத்தொன்பது படிங்களேன்.
அவருடைய மகிமை பொருந்திய நாமத்துக்கு என்றென்றைக்கும் ஸ்தோத்திரம் உண்டாவதாக.
ம்
பூமி முழுவதும் அவருடைய மகிமையால் நிறைந்திருப்பதாக. ஆமென், ஆமென்.
அல்லேலூயா ஆமேன். அடுத்து நூத்தி ஆறாம் சங்கீதத்தின் கடைசி பகுதி, கடைசி வசனம் நூத்தி ஆறு நாற்பத்தி எட்டு.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அனாதையாய் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்படத்தக்கவர். ஜனங்கள் எல்லாரும் ஆமென், அல்லேலூயா என்பார்களாக.
அல்லேலூயா. ஜனங்கள் எல்லாரும் என்ன சொல்லணும்? ஆமேன் அல்லேலூயா ஆமேன். ஒவ்வொரு வசனங்களினுடைய முடிவில் ஆமேன் சங்கீதங்களை படிக்கும்போது நான் சொன்ன ஒவ்வொரு ஒவ்வொரு பாகம், அந்த பாகங்களின் முடிவிலே ஆமேன் ஆமேன் என்று முடியும் அல்லது அல்லேலூயா என்று சங்கீதத்தில் முடிவுகிறதை நம்ம பார்க்க முடியும். அடுத்து கடைசியாக சங்கீதம் நூற்றி ஐம்பது கடைசி.
சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. அல்லேலூயா.
அல்லேலூயா. சுவாசமுள்ள யாவும் கர்த்தரை துதிப்பதாக. இப்ப சங்கீத புத்தகம் ஒரு அருமையான புத்தகம். ஆமே, நமக்கெல்லாம் பிடிச்சதும் கூட. மற்றதெல்லாம் படிக்கிறதை விட சங்கீதத்தை ஈஸியாக படிச்சுட்டு ஆமே ஹல்லேலூயா நம்ம போவது உண்டு. ஆனால் அது ரொம்ப அது நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா வேதத்தை ஒழுங்கும் கிரமமுமாக படிக்கணும். ஆமே, ஆதியாகமம்லேருந்து உங்களுக்கு புரியுதோ புரியலையோ வேதத்தை படிச்சு பாருங்க, அதில் இருக்கிற அபிஷேகம் தனி. ஹல்லேலூயா. அதில் இருக்கிற வல்லமை தனி. ஆமேன். பாருங்க, வேதத்தை இந்த நாட்களிலே நான் எழுத சொல்லி வருகிறேன். அதை நிறைய பேர் ஃபாலோ பண்றதை குறித்து நான் சந்தோஷப்படுகிறோம். நானும் பாஸ்டரவங்களும் கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். நம்முடைய சபையிலே அபிகாயிலுடைய மகன் கிருத்திக், அவன் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு நாங்கள் ஜெபத்துக்கு போயிருக்கும் போது அவங்க அம்மா சொன்னாங்க, ஐந்து பாடங்களிலும் அவன் ஃபெயில், அஞ்சு பாடத்துலையும் ஃபெயில் ஆயிட்டாமா அப்படின்னு சொல்லி லெவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான், அஞ்சு பாடங்களையும் அவன் ஃபெயிலாக போயிட்டான். அப்போ நான் அவன்கிட்ட சொன்னேன், டே வசனத்தை எழுதுட ஆண்டவர் ஞானத்தை கொடுப்பார் அப்படின்னு சொன்னேன். அப்போது அந்த வார்த்தைக்கு அந்த மகன் கீழ்ப்படிந்தான். கீழ்ப்படிந்து வசனங்களை எழுத ஆரம்பித்தான். போன வாரத்துக்கு முந்தின வாரம் என்கிட்ட சைனுக்கு கொண்டு வந்தான். பார்த்தீங்கன்னா ஒரு இருபது அதிகாரங்கள் எழுதியிருப்பான். நான் பேப்பரை திருப்பிட்டே இருக்கேன், சைன் போட முடியாத அளவிற்கு அவன் ஒவ்வொரு நாளும் உட்கார்ந்து வசனங்களை எழுதுகிறதை அவங்க அம்மா சொன்னாங்க. கர்த்தருக்கு நான் நன்றி சொன்னேன். அப்போ மறுபடியும் அவங்க வீட்டுக்கு ஜெபத்துக்கு போகும்போது அவங்க அம்மா சொன்னாங்க, இந்த மாதிரி ஐந்து பாடங்களிலும் அவன் பாஸ் ஆகி இருக்கிறான். ஹல்லேலூயா. கரங்களை தட்டுவோமா?
ஐந்து பாடங்களிலும் அவன் பாஸ் பண்ணி விட்டானா. டீச்சருக்கு நம்பிக்கை வரல. ஆமே, டீச்சருக்கு என்ன வரல? நம்பிக்கை வரல. அவனை கூப்பிட்டாங்களா, வாடங்க, அஞ்சு பாடத்துல போன முறை நீ ஃபெயில் ஆயிருக்க, இந்த முறை அஞ்சு பாடங்களில நீ எப்படி பாஸ் பண்ண, எனக்கு நம்பிக்கை வரல. அப்போ அவன் கிட்ட பக்கத்துல உட்காந்து எழுதின பொண்ணு சொல்லிச்சான், டீச்சர் நான் படிக்காதவ, என்னை பார்த்து அவன் எழுதினாலும் பாஸ் பண்ண முடியாது, அவன் அவன் எழுதிட்டு தான் இருந்தான், நான் பார்த்தேன்னு சொன்னாங்களா. அப்பவும் டீச்சருக்கு நம்பிக்கை வரல. அப்போ அவங்க சொன்னாங்களாம், அந்த ஒவ்வொரு சப்ஜெக்டுடைய கொஸ்டின்ஸை நான் இப்போ கேட்பேன், எல்லாத்துக்கும் நீ பதில் சொல்லணும்னு சொன்னாங்களாம். சரின்னு சொல்லிட்டு கேளுங்க சொல்றேன்னு சொன்னாங்க. அதுக்கு அதுக்கு முன்னாடி பாருங்க, நீ எழுதியிருக்க மாட்டடா, பிட்டு தான் அடிச்சிருப்ப அப்படின்னு சொல்லி டீச்சரை அடிச்சதுல அவனுக்கு கை வலி, இந்த இடத்துல அடிச்சிருக்காங்க, கையே வீங்கி போச்சு, அவ்வளோ வலியா அவனுக்கு. ஆனாலும் டீச்சர் கேட்கிற அத்துணை கேள்விகளுக்கும் சரியான பதிலை கொடுத்து ஆமேன் கர்த்தர் அந்த மகனை உயர்த்தி இருக்கிறார். எத்தனை பேர் ஆமேன் சொல்றீங்க? ஹல்லேலூயா. தேவ பிள்ளையை எதற்கு சொல்றேன், வசனத்தை படிங்க. ஆமேன். அப்போ இப்ப என் சப்ஜெக்டுக்கு வர்றேன். நம்ம வாழ்க்கையில வருகிற கண்ணீர். ஆமேன். சில நேரங்கள் ஏன் அழுகிறோனே தெரியாத அழுவோம் இல்ல? ஏன்னா வேதனையின் உச்ச கட்டம் தான் கண்ணீராய் வெளிப்படுகிறது. ஆமே. அப்போ தேவனுக்கு புரிந்த ஒரு மொழி கண்ணீர். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். உலக மனிதர்களுக்கு அதனுடைய அர்த்தம் புரியாது. உலக மனிதர்கள் நம்முடைய வேதனைகளை புரிந்து கொள்ள முடியாது. உலகத்தில் இருக்கிற மனிதர்கள்னால அதற்கு விடுதலை கொடுக்க முடியாது. ஒரு விடு ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பதில் கொடுக்க முடியாது. ஆனால் நம்ம ஆராதிக்கிற தேவனால் அந்த கண்ணீரின் மொழியை புரிந்து கொள்ள முடியும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஹல்லேலூயா. அந்த கஷ்டங்களை நம் தேவனால் புரிந்து கொள்ள முடியும். எத்தனையோ தேவ மனிதர்கள், தேவ மனுஷிகள் தேவ சமூகத்திலே அழுது அற்புதங்களை பெற்றிருக்கிறார்கள். கண்ணீரோடு ஜெபித்து அற்புதங்களை பெற்றிருக்கிறார்கள். பாருங்க, ஒரு மனுஷியை குறித்து சொல்லணும்னா, ஆகாரை ஆபிரகாம் அனுப்பிச்சு வச்சுட்டாரு. அதிகாலையில் எழுந்து ஒரு துருத்தி நிறைய தண்ணியை கொடுத்து அந்த அம்மாவை அனுப்பிச்சு வைக்கிறாங்க. துருத்தி அப்படின்றது ஏழு லிட்டர் இருக்குமா. ஒரு துருத்தியில எவ்வளோ லிட்டர் தண்ணி பிடிக்குமா? ஏழு லிட்டர் தண்ணி பிடிக்குமா. ஸோ அப்படி அவங்க அனுப்பிச்சு வச்சிடுறாங்க. துருத்தியில் இருக்கிற தண்ணி தீர்ந்து போச்சு, பிள்ளை சாகிறதை நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு வனாந்திரத்துல ஒரு ஓரமா உட்கார்ந்து அந்த அம்மா அழும் பொழுது கர்த்தர் ஆகாரின் கண்களை திறந்தார். ஆமேன். மனுஷன் துருத்தியை தான் கொடுத்தான், கர்த்தரை தேடும் போது ஆண்டவர் துறவையே காண்பித்தார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கரங்களை தட்டி ஆவியில நிரம்பி, அப்பா மனுஷன் துருத்தியை தான்ப்பா கொடுப்பான், ஹல்லேலூயா, ஆனால் நான் ஆராதிக்கிற தேவன் துறவவே காண்பிப்பார். விசுவாசிக்கிறவங்க மட்டும் ஆவியில நிரம்பி கண்ணீரோடு கடந்து வந்தாயோ தேவ பிள்ளையே, உங்க பிரச்சனைக்கு முடிவே இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? உங்க போராட்டங்களுக்கு முடிவே இல்லைன்னு யோசிக்கிறீங்களா? மனுஷனை தேடி போனா அப்பத்துக்கு ஆறுதல் கிடைக்கும், ஆனா நிரந்தர தீர்வை கொடுக்கிற தேவாதி தேவன் இந்த சபையிலே, இந்த பரிசுத்த ஆலயத்திலே உலாவி கொண்டிருக்கிறார். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? ஹல்லேலூயா. மனுஷனை நம்பாதீங்க, மனுஷன் முன்னாடி அழாதீங்க. ஹல்லேலூயா. உங்க பிரச்சனைகளை மனுஷங்கிட்ட சொல்லாதீங்க.
ஆமென். நம்முடைய கண்ணீரை புரிந்து கொள்ளுகிற ஒரு ஆண்டவர் கர்த்தர் மாத்திரம் என்பதை மறந்து போகாதிருங்கள். ஹல்லேலூயா. ஆமென். ஒருவேளை பிள்ளைகளை குறித்து கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வரவே முடியலையே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கலாம். உங்க கணவரை குறித்து ஒரு பெரிய மாற்றத்தை நான் அவருக்குள்ள பார்க்கிறேன், ஆனா அந்த மாற்றமே வரலையேன்னு கண்ணீர் வடிக்கலாம். உங்க பிள்ளைகளுக்குள்ள ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறீங்க, இதுவரைக்கும் ஒரு மாற்றத்தை என்னால பார்க்க முடியலன்னு கண்ணீர் வடிக்கலாம். தேவ பிள்ளையே, அந்த கண்ணீரை புரிந்து கொள்ளுகிற ஆண்டவர் தான் நம் மத்தியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். அவர் துருத்தியை கொடுக்கிறவர் அல்ல, துறவை காண்பிக்கிறவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. ஆமென். உடைந்த உள்ளத்தோடு இன்னைக்கு ஆண்டவரை ஆராதித்துக் கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, இயேசுப்பா உங்களுக்காக தாங்க பேசுறாரு. உங்க கண்ணீரை துடைப்பார்.